அனைவருக்கும் வணக்கம். Bihar தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கு. இந்த நிலையில ஒப்பீனியன் போல்ஸ் நிறைய பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக டைம்ஸ் now மற்றும் ஜேவிசி ஸ்ரீராம் அவர்கள் இணைந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜேவிசி ஸ்ரீராம் அவர்கள் மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் போன்ற பல மாநிலங்களில் ரொம்பவே துல்லியமான ஒரு கருத்து கணிப்பை கொடுத்திருந்தாரு. ஸோ நல்ல ஒரு ட்ராக் ரெக்கார்டும் இருக்கு என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முறை அவங்களுடைய கருத்து கணிப்பில் என்டிஏ தான் ஜெயிக்க போகுது, அதுவும் க்ளோஸ் மார்ஜின்ல ஜெயிக்க போகுது என்பதை தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக நம்பர்ஸ் பிரேக் டவுன் பண்ணி பார்ப்போம். மொத்தம் இருக்கக்கூடிய 243 தொகுதிகளில் 122 என்பது அந்த மெஜாரிட்டி மார்க்குங்க. அதுல என்டிஏவுக்கு பார்த்தீங்கன்னா 120 முதல் 140 தொகுதிகள் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்று கணிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா என்டிஏவிலையும் bjpக்கு மட்டுமே 70 முதல் 81 தொகுதிகள் அவங்க bjp ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஜேடியு 42 முதல் 48 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. எல்ஜேபி ராம்விலாஸ் பாஸ்வான் பார்ட்டி, அதாவது சிராக் பாஸ்வானுடைய பார்ட்டி 5 முதல் 7 தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு. ஹெச்ஏஎம் அப்படிங்கிற ஒரு கூட்டணி கட்சி, என்டிஏ கூட்டணி கட்சி 2 தொகுதிகளையும், ஆர்எல்எம் பார்ட்டி 1 முதல் 2 தொகுதிகளையும் வெல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை bjpயும் ஜேடியுவும் ஒரே அளவுக்கான தொகுதிகளில் போட்டிடுறாங்க. ஆனா bjp 70 முதல் 81 தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஜேடியு 42ல இருந்து 48 தான். ஸோ கிளியர்லி பாஜகவுடைய அந்த ஸ்ட்ரைக் ரேட் ரொம்பவும் அதிகமாக இருக்கிறது. மற்ற மற்ற கூட்டணி கட்சிகள் தான் என்டிஏனுடைய அந்த பர்ஃபார்மன்ஸை கீழே இறக்குவது என்பது தெளிவாக தெரிகிறது. அதுவும் எல்ஜேபியினுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் ஹெச்ஏஎம் ஆர்எல்எம் என்று இவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமும் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம் என்று எக்ஸ்பெக்ட் பண்றாங்க என்டிஏ பார்ட்னர்ஸ். ஸோ கிளியராகவே பாஜக இந்த அலையன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கிறது. Bihar மக்கள் பாஜக மேலே எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. ஜேடியூனால தான் பாஜக ஜெயிக்குது, ஜேடியூனால தான் பாஜக ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்படி கிடையாது. பாஜக எவ்வளோ ஒரு ப்ராமினென்டான ஃபோர்ஸா இருக்கு Bihar ல என்பதும் தெரிய வருகிறது. இப்போ அப்படியே நம்ம மகாகட்பந்தன் இண்டி கூட்டணி கட்சிகளுடைய அந்த லிஸ்ட்டை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஓவராலா எவ்வளவு ஜெயிக்க போறாங்க தொகுதிகள் இந்த மகாகட்பந்தன் பார்த்தோம்னா 93ல இருந்து 112 தொகுதிகள் வரைக்கும் மகாகட்பந்தன் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கருத்து கணிப்புல. அதுலயும் ஆர்ஜேடி தான் ஒட்டுமொத்த அலையன்ஸ்லயுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. 69ல இருந்து 78 தொகுதிகள் வரைக்கும் ஆர்ஜேடி அந்த ஒரு பார்ட்டி மட்டுமே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு என்று தெரியப்படுத்தியிருக்காங்க. congress தான் இந்த தடவையும், போன தடவை எப்படி ஒரு ஸ்பாய்லரா இருந்துச்சோ மகாகட்பந்தனுக்கு, இந்த முறையும் கம்மியான தொகுதிகளில் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு என்றும் சொல்லியிருக்காங்க. congress கட்சி வெறும் 9ல இருந்து 17 தொகுதிகளை வரைக்கும் தான் கைப்பற்றும். அப்போ எவ்வளவு கம்மியா congress ஓட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இவங்க நாடு முழுக்க அப்படியே தங்களுடைய ரக்கைகளை விரித்து எக்ஸ்பேண்ட் ஆகி மத்தியில ஆட்சிக்கு வர இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இதே congress கட்சி. ஆனா Bihar ல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு congress. அடுத்ததாக சிபிஐஎம்எல் அந்த கட்சி 12ல இருந்து 14 தொகுதிகள் வரை கைப்பற்றும். சிபிஐ ஒரு தொகுதிகளையும் சிபிஐஎம் 1ல இருந்து 2 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஜன்சுராஜ் பிரசாந்த் கிஷோர் பார்ட்டி ஒரே ஒரு தொகுதியை வெல்லலாம். அண்ட் லாஸ்டா ஏஎம்ஐஎம், இந்த அசதுதீன் ஒவைசி கட்சி இருக்கு இல்லையா, அவங்க பகுஜன் சமாஜ் பார்ட்டி பிஎஸ்பி மற்றும் சில பல கட்சிகள்லாம் சேர்ந்து AIMIM BSP and others 8 to 10 அவங்க சீட்ஸ் 8லேருந்து 10 தொகுதிகளை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு என்றும் இந்த கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஓட் ஷேருக்கு வருவோம். எத்தனை வாக்கு சதவீதம் அவங்க வந்து எடுப்பாங்க ஒவ்வொரு கூட்டணியும் என்று பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் என்டிஏ கூட்டணி, பாஜக கூட்டணி 41லேருந்து 43% வரை வாக்குகளை பெற வாய்ப்பு இருக்கு. எதிர்கட்சி கூட்டணி வந்து 39 41, என்டிஏ 41 43. ஸோ இவங்களுடைய அப்பர் லிமிட் தான் லோவர் லிமிட். ஆல்வேஸ் என்டிஏக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருப்பதாக தான் இந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. ஜன்சுராஜ் பார்ட்டி, பிரசாந்த் கிஷோரோட பார்ட்டி 6 முதல் 7%, 6 to 7% தான் வாக்குகளை பெறுவாங்க என்று சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகளாக சேர்ந்து 10லேருந்து 11% வாக்குகளை பெறப்போகிறார்கள் என்று இந்த கருத்து கணிப்பில் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து ஒப்பீனியன் போல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லாத்துலேயுமே மோரலஸ் இந்த ஜெனுவினான ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த சிங்கிள் சைடடா ஒன் சைடடா நிறைய பெய்டு ஏஜென்சிஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி இல்லாமல் கிரெடிபிலிட்டிக்காக வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அக்மார்க், இந்த செஃபாலஜிஸ்ட், அவங்களாம் வெளியிடக்கூடிய எல்லா கருத்து கணிப்புலையுமே என்டிஏ கூட்டணி தான் லீடிங்ல இருக்கு. இன்னும் ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். இன்னைக்கு வந்து நான் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல தைனிக் பாஸ்கர் முதற்கட்ட தேர்தலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் the எலெக்ஷனுக்கு அவங்க ஒப்பீனியன் போல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலயும் என்டிஏ கூட்டணி தான் முன்னணியில இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல என்டிஏ கூட்டணி பாருங்க 76லேருந்து 78 தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், மகாகட்பந்தன் எதிர்க்கட்சி கூட்டணி வெறும் 40லேருந்து 42 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றும் என்றும் சொல்லியிருக்காங்க. இதுலயும் என்டிஏ கூட்டணியில ஒரு பிரேக்கப், பாஜக மட்டுமே 41லேருந்து 42, 41 to 42, JDU 35, LJP ஒரு தொகுதியிலையும் கைப்பற்றும் என்று சொல்லியிருக்காங்க. அடுத்து மகாகட்பந்தன்ல 32லேருந்து 33 தொகுதிகளை RJD out of 40 to 42 இருக்கு இல்லைங்க மகாகட்பந்தன் ஓவராலா, இந்த 40 to 42ல RJD மட்டுமே 32 to 33, congress வெறும் 2 தொகுதிகளையும் CPIML வெறும் 4 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றும் என்றும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல மொராலஸ் மகாகட்பந்தனை விட 2 மடங்கு அதிகமாக பெர்ஃபார்ம் பண்றாங்க என்டிஏ கூட்டணி. எல்லா கருத்து கணிப்பிலையுமே மொராலஸ் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல், செய்தி, கருத்து கணிப்பு அனைத்துமே என்டிஏ கூட்டணி Bihar ல மீண்டும் ஆட்சி அமைக்க போவது உறுதி என்றுதான் நிறைய கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ தேர்தல் ரிசல்ட் டே அன்னைக்கு மீண்டும் சந்திப்போம். இந்த கருத்து கணிப்புகளோட சேர்த்து எக்ஸிட் போல்ஸும் அடுத்து வரும். ஸோ அதுவும் நம்மளோட சேனல் தொடர்ந்து கொடுக்கவிருக்கும். ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல Bihar எலெக்ஷன்ஸ் பத்தி நீங்க நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அண்ட் ரிசல்ட் டே அன்னைக்கும் நம்ம சேனலை பார்க்க மறந்துடாதீங்க. உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நிறைய கண்டென்ட் காத்திருக்கு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். Subscribe and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம்.